சமீபத்தில் நடந்த இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு பெங்களூரில் மார்ச் ஒன்றாம் தேதி நடந்துச்சு. அந்த குண்டு வெடிப்பில் குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இன்னும் கைது செய்யப்படலை, தப்பிச்சு போயிருக்காங்க, தலைமறைவாக இருக்காங்க. ஆனால் அவங்க இவங்க தான் அது அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது, அதற்கு பின்னாடி ஒவ்வொரு சம்பவத்தோடு அவங்க எப்படி லிங்க் பண்ணுறாங்க அப்படின்றத துப்பறிகிறாங்கல்ல, இந்த விஷயந்தான் நமக்கு வந்து இந்த கிரைம் தொடரில் பேசுகிறது. வணக்கம் நேயர்களே. இந்த எபிசோடு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது ஒரு குற்ற சம்பவத்தில் எந்த அளவுக்கு துப்பறிவது என்பது ரொம்ப நுணுக்கமாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. கிரைம் தொடராக பல விஷயங்களை பேசலாம், குற்றவாளிகள் எப்படி சிக்குகிறார்கள் அப்படின்றத சம்மந்தமாக ஒரு கிரைம் தொடர் பண்ணலாம்ன்ற உங்களுடைய ஆதரவோடு பண்ணலாம்னு. அதில் வந்து சமீபத்தில் நடந்த இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பு பெங்களூரில் நடந்த மார்ச் ஒன்றாம் தேதி நடந்துச்சு. அந்த குண்டு வெடிப்பில் குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இன்னும் கைது செய்யப்படலை, தப்பிச்சு போயிருக்காங்க, தலைமறைவாக இருக்காங்க. ஆனால் அவங்க இவங்க தான் அது அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது, ஆ இதுதான் தெரியுமே, சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் பார்த்தாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் என்ஐஏ பொறுத்தவரை இல்லை விசாரணை அமைப்புகளை பொறுத்தவரை இவர் வராரு போகிறாரு, இவர் சிசிடிவியில் பார்த்தோம் அப்படின்றத வச்சு மட்டும் குற்றவாளின்னு ஒருத்தரை பண்ணிட முடியாது. அதற்கு பின்னாடி ஒவ்வொரு சம்பவத்தோடு அவங்க எப்படி லிங்க் பண்ணுறாங்க அப்படின்றத, எங்கெங்கெல்லாம் லிங்க் ஆகுறாங்கன்றத துப்பறிகிறாங்கல்ல, இந்த விஷயந்தான் நமக்கு வந்து இந்த கிரைம் தொடரில் பேசுகிறது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குற்றவாளிகளும் அவர்களுடைய குற்ற செயலுக்கு முன்னாடி, இந்த படிக்காதவன் படத்தில் கூட சிவாஜி கணேசன் பேசுவார், குற்றவாளிகள் தாங்கள் எவ்வளோ தான் உஷாராக இருந்தாலும், எவ்வளோ தெளிவாக குற்றம் செஞ்சாலும் தங்களை அறியாமல் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன துப்பை, ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்க. அதுதான் வந்து போலீஸாருக்கு அல்லது விசாரணை ஏஜென்சிக்கு ஒரு முக்கிய தடயமாக இருக்கும் அப்படின்றது. அது அந்த அதை ஒன்றை தான் தேடுவாங்க. இது மாதிரி பல்வேறு சம்பவங்களில் நடந்திருக்குது. பல்வேறு விஷயங்களில் சுவாரஸ்யமாக அடுத்தடுத்து பல தொடர்களில் நான் பேச பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பெங்களூர் கஃபே குண்டு வெடிப்பில் ரெண்டு பேர் சிக்கினாங்க, சிக்கியிருக்காங்க. முக்கிய குற்றவாளிகள்னு ரெண்டு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்குது என்ஐஏ. அந்த ரெண்டு பேர் யார்? முசாவிர் ஹுசைன் சஜீப் அப்படின்னா அப்துல் மதேன் தாஹா, சுருக்கமாக சொன்னால் அப்துல் தாஹான்னு வச்சுக்கலாம், இவனை வந்து சஜீப்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பேர் தான் அந்த குற்றவாளிகள், ஐஎஸ்ஐஎஸ் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் அப்படின்றத என்ஐஏ கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி என்ஐஏ இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதான் அதுக்கு பின்னாடி. பெங்களூர் கஃபே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் விரும்பி வந்து புழங்குகின்ற ஒரு இடம். அந்த இதில் வந்து கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி அந்த குண்டு வெடிப்பு நடக்குது. கரெக்டாக மதியானம் ஒரு பன்னெண்டு ஐம்பத்தாறுக்கு திடீர்னு பெரிய அளவில் குண்டு வெடிக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது பத்து பேர் அதில் காயமடைகிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து உடனடியாக சம்மந்தப்பட்ட இடத்துக்கு பெங்களூருடைய சிறப்பு போலீஸ் எல்லாம் வந்து தடயவியல் சோதனை மற்றதெல்லாம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறாங்க. உடனடியாக மறுநாளே இந்த வழக்கு என்ஐஏ வசம் ஒப்படைக்கப்படுது. இந்த வழக்கில் வந்து தீவிரவாத செயல்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் என்ஐஏ இறங்குறாங்க. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குண்டு வெடித்த உடனே, குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நபர் அங்கே பேக்கோட சுற்றிக்கிட்டு இருக்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்குறாங்க. தொப்பி போட்டுட்டு ஜர்க்கின் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னொருத்தனும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நபர்களும் குண்டு வெடித்த உடனே ஒரே நேரத்தில் அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது தெரியுது. குண்டு வெடிப்பதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்புறது தெரியுது. அப்போ இந்த இவங்க யாருன்றதை வச்சு, அதாவது பலரையும் சந்தேகப்பட்டிருப்பாங்க. அதில் இவங்க ரெண்டு பலரை சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுக்கும்போது இவங்க ரெண்டு பேர் மேலே கொஞ்சம் சந்தேகம் வருது. தொடர்ச்சியாக சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு ஃபாலோ பண்ணுது போலீஸ். அதில் வந்து பார்க்கும்போது அவங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு கர்நாடகா, இங்கே நம்ம இருக்க மெட்ரோ பஸ் மாதிரி அங்கே கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் ஏறி போகிறத பார்க்குறாங்க. பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு பார்க்குறாங்க. தொப்பியை கலட்டாமையே அந்த நபர் வந்து பஸ்ஸில் இருக்கிறாரு. இது முடிஞ்சோன்னா ஒரு இடத்துல பார்த்தா ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அங்கே இறங்குறாங்க. இறங்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் மிஸ் ஆகுறாரு. இவர் வந்து இன்னொரு வண்டியில் ஏறுறாரு, இன்னொரு பஸ்ஸில் ஏறுறாரு. அப்போ ஏறும் பொழுது தொப்பியே இல்லை, ஜர்க்கினும் இல்லை. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் கழித்து வந்த இடத்துல இருந்து அவர் ஏறுறாரு. அதில் வந்து தொப்பி இல்லை, ஜர்க்கின் இல்லை, ரவுண்ட் நெக் பனியனோட அவர் பஸ் ஏறுறாரு. இப்போ உடனடியாக இப்போ போலீஸார் வந்து அந்த இடத்துல வந்து சோதனையிடும் பொழுது பக்கத்தில் எங்கே எது இருக்குன்னு பார்க்கும் பொழுது அந்த ஜர்க்கினும் தொப்பியும் கிடைக்குது. இதில் சுவாரஸ்யமான சம்பவம் என்னென்னா, அந்த தொப்பி சென்னை வரைக்கும் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்குது. இவங்களுடைய தொடர்புகள், கூட இருந்த நபர் யாருன்றதையும் கரெக்டாக வெளிச்சம் போட்டு காண்பிக்க அந்த தொப்பி பயன்பட்டது அப்படின்றதான் இந்த விசாரணையுடைய முக்கியமான அம்சம். எப்படி நடந்தது? அதற்கு பிறகு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுக்கிறாங்க. பெல்லாரி வரைக்கும் இந்த நபர் போகிறாரு. பெல்லாரிக்கு அப்புறம் பார்த்தா சிசிடிவி ஃபுட்டேஜில் அவர் எங்கேயுமே தென்படல. வேறு ஏதாவது அடையாளத்தை மாற்றி எப்படியோ ஒரு எஸ்கேப் ஆகிருக்கலாம் அப்படின்றது தான் இது. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தப்பிச்சு போகிற நபர் சஜீப், அவர் தான் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறேன். தடயங்கள் எல்லாமே மறுநாள் என்ஐஏ வந்து எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே அதில் அந்த தொப்பி அண்டு ஜெர்கின், ஜெர்கின் சாதாரணமாக இங்கே வாங்கியிருக்காங்க, பெங்களூரில் இங்கே வாங்கியிருக்காங்க போல். அந்த தொப்பியை பார்க்கும்போது அது வந்து பேஸ்பாலுக்கு யூஸ் பண்ணுற தொப்பி ரொம்ப லிமிட்டெட் எடிஷனு, தென்னிந்தியாவில் மட்டுமே கிடைக்குது. மொத்தமே நானூறு நம்பர் தான் அந்த தொப்பி விற்றுருக்குது. எப்படி மாட்டுறான் பாருங்க. அந்த நானூறு நம்பரில் இந்த இந்த தொப்பிக்கு ஒரு நம்பர் இருக்குது, நம்பர் பத்து. இது என்னென்னா, அந்த தொப்பியுடைய அந்த நம்பர் வச்சு அந்த பிரதான கம்பெனியை காண்டாக்ட் பண்ணால் அந்த பத்தாம் நம்பர் தொப்பி எந்த ஷாப்பிங் சென்டரில் விற்கப்பட்டது, எந்த தேதியில் விற்கப்பட்டது, எங்கே விற்கப்பட்டதுன்னா அங்கே போயிட்டா தெரிஞ்சிடும் எந்த தேதி என்னன்னு. அப்படி தான் நூல் பிடிச்சி கிளம்புறாங்க. அப்போ அந்த தொப்பி வந்து லிமிட்டெட் எடிஷன் சொன்னல, அந்த பேஸ்பால் தொப்பி, அதை எடுத்து அந்த நம்பர் பத்து எடுத்து விசாரிக்கும் பொழுது சென்னை ஆர்கே சாலையில் உள்ள ஒரு பிரபலமான ஷாப்பிங் மால், அதில் வந்து அந்த தொப்பி விற்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தெரிய வருது. அப்போ அந்த ஷாப்பிங் மாலில் போய் அந்த தொப்பி விற்பனை செய்த அந்த கடையை போய் அதிகாரிகள், என்ஐ அதிகாரிகள் இது பண்ணி லெட்ஜர்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் நம்பர் எண்ணுள்ள அந்த தொப்பி இந்த வருடம் ஜனவரி மாதம் வாங்கப்பட்டது அப்படின்னு தெரியுது. அப்போ இவங்களுக்கு அப்போ இந்த குண்டுவெடிப்பு சம்மந்தப்பட்டவங்க சென்னையில் தங்கி இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அந்த தொப்பியில இருந்து சில முடிகள், அதாவது தொப்பி போட்டிருந்தா முடி வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த முடியை சேகரிக்கிறாங்க. அந்த முடியை சேகரித்து தடயவியல் துறைக்கு டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க. ஏன் டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த அதாவது நம்முடைய ஒவ்வொரு திசுக்கள்லையுமே டிஎன்ஏ பரிசோதனை பண்ணி நம்ம உறவினர்கள் யாரையாவது கம்பேர் பண்ணி சொந்தம்ன்றதை நிரூபிக்கலாம். இப்போ ஒருத்தர் ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, ஆம்லா ஆப்ரேஷனில் வந்து விமானப்படை விமானத்தில் ரெண்டு பேர் போய் கடலில் விழுந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பல ஆயிரம் அடி நம்முடைய கடலில், வங்கக்கடலில் உள்ளே போயிட்டாங்க. அவங்கள வந்து கண்டே பிடிக்க முடியல. அந்த விமானம் என்னாச்சு எதுன்னு லாஸ்ட்டில் வந்து அது ரிலையன்ஸ் கப்பலை வச்சு அது கண்டுபிடிச்சி எடுத்தாங்க. எடுத்தால் கொஞ்சம் நாலஞ்சு எலும்பு துண்டு கிடச்சிது. ரெண்டு விமானிகள், நாலஞ்சு எலும்பு துண்டு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அந்த எலும்பு துண்டு மஜ்ஜையிலேருந்து டிஎன்ஏ எடுத்து அந்தந்த விமானியுடைய உறவினர்களுடைய டிஎன்ஏ எடுத்து ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி இந்த எலும்பு துண்டுலாம் உங்களது, இந்த எலும்பு துண்டுலாம் உங்களதுன்னு திருப்பி கொடுத்தாங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம வந்து டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் பண்ணலாம். சரி, இந்த தொப்பியில் இருக்கிற அந்த முடியை வச்சு எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த முடியை எடுத்து சேகரித்து அனுப்பிச்சிருக்காங்க. இது ஒரு பார்ட்டு. இப்போ இங்கே சென்னையில் அந்த ஷாப்பிங் மாலில் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கும் பொழுது அந்த ஃபுட்டேஜில் ரெண்டு பேர் மாட்டுறான். மாட்டினா தான் தெரியுது என்னைக்கு, ஆஹா நம்ம வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தேடிக்கிட்டு இருக்கிற முக்கியமான நபர், கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா ரிவார்டு வச்சுருக்கிற அந்த இவன் முசாஃபிர் ஹுசைன் சஜீப் அவன் தான் அந்த நபர் தான் இவன் தெரியுது. அவன் தான் அவனுக்கு கொஞ்சம் முன் வழக்கெல்லாம் இருந்தது போல் தொப்பி வாங்கியிருக்கிறான். அந்த இது கூட வந்தவனே யாருன்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் கண்டுபிடிக்கிறாங்க. அவன் பேர் அப்துல் தாஹா, அப்துல் மஹதீர் தாஹா, அப்துல் தாஹா. இவங்க ரெண்டு பேருமே ஐஎஸ்ஐஎஸ் இந்த இதோட தொடர்புடையவர்கள். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஐஎஸ்ஐஎஸ்ல அந்த வகுப்புகள் எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இவன் வந்து ஏன் சென்னைக்கு வந்தான், அப்போ சென்னையில் எங்கே தங்கியிருந்தான், இவனோட யார் தொடர்பில் இருக்கா அப்படின்ட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு கிட்டத்தட்ட சென்னை அதை அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரம் சிசிடிவி ஃபுட்டேஜுகள் அந்த காட்சிகளை எடுத்து எங்கே தங்கியிருந்தான் என்ன ஏதுன்னு எடுக்கும்போது சென்னையில் திருவல்லிக்கேணியில் மேன்ஷனில் தங்கியிருந்திருக்கான், லாட்ஜில். அப்போது இவன் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம், அதாவது பிப்ரவரி வரைக்குமே எண்டு வரைக்குமே ரெண்டு பேருமே இங்கே தங்கி இருந்திருக்காங்க. இங்கே தங்கியிருந்து பல திட்டங்களை போட்டிருக்காங்க. ஒரு மத்திய இணையமைச்சர் சொன்னாங்களே தமிழர்கள்னு சொல்லிட்டு, அதாவது கிடைச்ச தகவலை எனக்கு என்னன்னு பேசுறதுன்னு இருக்குல்ல, அதுதான் இது. வந்து ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட இது பெங்களூரை சேர்ந்தவர்கள் தான். இங்கே ரெண்டு மாதம் தங்கி இருந்திருக்கானுங்க. தங்கி இருந்துட்டு அப்புறம் மார்ச் மாதம் மறுபடியும் அங்கே போய் இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்திருக்காங்க. இதில் இந்த சஜீப் வந்து மறுபடியும் சென்னைக்கு தப்பிச்சு வந்திருக்காப்புல. குண்டு வெடிப்புக்கு பிறகு தப்பிச்சு வந்து சென்னையில் வந்து சென்னையிலேருந்து கடைசியாக ஆந்திரா நெல்லூரில் அவருடைய ட்ராக் இது தெரியுது. அதுக்கப்புறம் அவர் டிஸப்பியர். தாஹா அவன் வந்து பெல்லாரியிலேயே டிஸப்பியர் ஆகிட்டார். அவரும் எங்கன்னு தேடுறதுல இது இப்போ இவங்க ரெண்டு பேருமே டிஸப்பியர். இவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு அதுக்கு முன்னாடி நான் அந்த தொப்பி அந்த முடி விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த முடியை வச்சு சஜீப்பு அண்டு தாஹா ரெண்டு பேருடைய ஃபேமிலியில் இந்த முடியை வச்சு டிஎன்ஏ டெஸ்ட்டு வச்சு யார் அதுன்னு எடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட சஜீப் என்பது உறுதியானதாக என்ஐஏ தகவல். அப்போது சஜீப் வந்து இந்த தொப்பி போட்டுட்டு சென்னையில் தங்கியிருந்து ரெண்டு மாதம் அங்கே தொப்பியை வாங்கி அங்கேயே சுற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் பெங்களூர் வந்திருக்காரு. ஏதோ ஒரு இடத்துல யார் மூலியமாகவோ அவருக்கு வெடிகுண்டு கிடைத்திருக்கிறது. அவர்கள் திட்டமிட்டபடி அதை பெங்களூர் கஃபேயில் வெடிக்க வைத்து விட்டு தப்பிச்சிருக்காங்க. இந்த தப்பிக்கிறதுல அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக நடக்கிறதா நினச்சி தப்பிச்சிருக்காங்க. இவருடைய தொப்பி போட்டு வித்தியாசமாக ஜர்கின் போட்டு பேக் வச்சு ஒலாத்தின்னு இருந்தவர் குண்டு வெடிப்புக்கு பிறகு பேக் இல்லாமல் ஜர்கின் போட்டு தொப்பியோட ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேருந்துகளில் தொடர்ச்சியாக வரும் பொழுதும் பிறகு தொப்பியே இல்லாமல் ஜர்கின் இல்லாமல் தப்பிச்சு போகிறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தொப்பி வந்து மாட்டுது. எப்படி சிக்குகிறாரு பாருங்க. இப்போ வர்றேன் படிக்காதவன் வசனத்துக்கு. குற்றவாளிகள் தாங்கள் என்னதான் சாமர்த்தியமாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல தடயத்தை விடுவாங்கன்னு. இங்கே சஜீப் வந்து இவ்வளோ பண்ணிவிட்டு அந்த அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த இடத்துல கழட்டி போட்டுட்டு அவர் எஸ்கேப் ஆகுறாரு. அந்த தொப்பி எடுத்தால் அதில் அவர் முடி இருக்குது. டிஎன்ஏ டெஸ்ட்டில் அவங்க ஃபேமிலியை வச்சு பார்க்கும் பொழுது அந்த முடியும் இதுவும் ஒத்து போகுது. இவர் சஜீப் என்பது உறுதியாகிறது.
இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு சஜீப் என்ன ஆனார் அப்படின்றது, தப்பிச்சு சென்னைக்கு வந்திருக்காரு. மறுபடியும் இங்கே ரெண்டு மாதம் இருந்திருக்காரு ஏற்கனவே. அப்புறம் மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்காரு. அப்போ ஏதோ ஒரு வகையில் இங்கே சென்னையிலும் அவருக்கான உதவிகள் கிடைச்சிருக்குது. இங்கேருந்து ஆந்திரா நெல்லூருக்கு போயிருக்காரு. அங்கேருந்து எஸ்கேப். இதுதான் மேட்ரு. இதில் இவங்க எப்படி தயாராகிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். இந்த விவகாரத்தில் ஒரு பதினாலு நாள் கழித்து மார்ச் பதினாலு அன்னைக்கு பெங்களூர் சிறையில் இந்த விவகாரத்தில் சம்மந்தப்பட்ட ஷிமோகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த ஷிமோகா குண்டுவெடிப்பு சம்மந்தப்பட்ட நபர், அதாவது அதுலேயும் இந்த சஜீப் இருக்கிறாப்புல தலைமறைவு, அதில் தான் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா ரிவார்டு. அந்த சஜீபுடைய கூட்டாளின்ற முறையில் இவனை மறுபடியும் வந்து உள்ளே இருந்து திட்டம் போட்டான்ற முறையில் மஸ்முனீர் அகமது அப்படின்ற ஒரு பொறியியல் பட்டதாரியை கைது பண்ணுது என்ஐஏ. அவனை விசாரணைக்கு கஸ்டடி எடுக்கிறாங்க. இது ஒரு பார்ட்டு. இப்போ இவங்க எப்படி இந்த விஷயங்கள்ல தயாராகிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த இவர்கள் எப்படி தயாராகிறான்னு பார்த்தா, தாவா சென்டர் அப்படின்னு திருத்தளி அப்படின்ற இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐஎஸ்ஐஎஸ்க்காக ஆதரவுக்காக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இளைஞர்களை ரெண்டாயிரத்தி பதினாறில் வகுப்பு எடுத்து தயார் பண்ணுறாங்க. அந்த இதில் ஒரு ஆள் தான் இந்த நபர்கள். இவங்க தான் த தேடுறாங்க. இவங்க அடுத்தடுத்து பல குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் மங்களூரில் ரெண்டு குண்டு வெடிப்பு நடக்குது. இந்த குண்டு வெடிப்பு சம்மந்தமாக என்ஐஏ அப்பொழுது பத்து பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த குண்டு வெடிப்புக்கும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கும் தென்னிந்தியாவில் அல் ஹிந்த் ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற அமைப்பு மூலியமாக கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மூன்று மாநிலங்களை சேர்ந்த பலரும் இணைஞ்சி செயல்படுறாங்க அப்படின்றது தெரிய வருது. இந்த குண்டு வெடிப்பில் இந்த ரெண்டு சொன்னேன் முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மங்களூர் குண்டு வெடிப்பில் பத்து பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு பேர் தப்பிச்சிடுறானுங்க. அந்த ரெண்டு பேரில் சஜீப் ஒரு ஆள், தாகா ஒரு ஆள். சஜீப்புக்கு தான் அஞ்சு லட்ச ரூபா ரிவார்டு வச்சுருக்காங்க. இது எப்படி இதிலெல்லாம் ஐஎஸ்ஐஎஸ் தொடர்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் ஒரு இந்து தலைவர் கொலை வழக்கில் காஜா மைதீன்ற நபர் மாட்டுறாரு. அவர் மூலயமா இந்த மாதிரி அமைப்புகள் தென்னிந்தியாவில் ஃபார்ம் ஆகிருக்கிறது, ஐஎஸ்ஐஎஸ் ஆதரவு அமைப்புகள் ஃபார்ம் ஆகிருக்கிறது என்ஐஏ கண்டுபிடிக்குது. அவர் வந்து கைது செய்யப்பட்டு பின்னர் விசாரணை நடக்கும் பொழுது அவர் தலைமறைவாயிடுறாரு. அவரையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலமையில தான் இந்த குரூப் எல்லாமே சேர்ந்து தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் இந்த ஈடுபட்ட இந்த தாகாவும் சஜீப்பும், அப்துல் தாகா சஜீப் ரெண்டு பேருமே இந்தியாவிலேருந்து தப்பிச்சு வெளிநாடு போயிருக்கலாம் அப்படின்னு என்ஐஏ சந்தேகப்படுது. அவர்களுடைய இந்த அடையாளங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. இவங்க யார் என்னன்ற டீட்டெயில்ஸும் எடுத்துட்டாங்க. அவர்களை பிடிப்பதற்கான வேலையை சர்வதேச அமைப்புகள் ப்ளஸ் உள்நாட்டு ஏஜென்சிகள் உதவியோட என்ஐஏ கடும் முயற்சி எடுத்துகிட்டு வர்றாங்க. நம்ம பார்க்க வேண்டியது இந்த விவகாரம் தான். இதில் நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு குற்ற விவகாரத்தில், ஒரு குற்றம் நடந்த இடத்துல ஒரு சின்ன தடயம் கூட அவங்க நினச்சிருப்பாங்க, தொப்பியை கழட்டி போட்டு ஜர்கினை கழட்டி போட்டு டிஷர்ட்டோட போனால் யாரும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு. ஆனால் இவர் கழட்டி போட்ட தொப்பியும் அந்த தொப்பியில் இருந்த கொஞ்சம் தலைமுடியும் அவருக்கே எதிராக இவர் தான் காட்டி கொடுத்துருக்குது. இன்னொன்று சிசிடிவி. சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எந்த அளவுக்கு குற்றவாளிகளை காட்டி கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு விஷயம், அவர் சாதாரணமாக ஒரு தொப்பியை வாங்கி போட்டிருந்தாருன்னா இதில் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. தம்பி வந்து லிமிட்டெட் எடிஷன் மொத்தமே நானூறு தொப்பிகள் தயாரிக்கிற ஒரு மிகப்பெரிய லிமிட்டெட் எடிஷனுடைய தொப்பியை வாங்கி பயன்படுத்துறதுனால மிக எளிதாக அவர் சென்னையில் வசித்தது உட்பட சென்னையில் ரெண்டு மாதம் என்ன பண்ணான்னு உட்பட வந்திருக்கு. இப்போ சென்னையில் ரெண்டு மாதம் தங்கியிருந்தப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்கெங்கே போயிருப்பாங்க, யார் யாரை பார்த்துருப்பாங்க, யார் யார் அவங்கள வந்து சந்திச்சிருப்பாங்க, எந்த லாட்ஜில் தங்கியிருந்தாங்க, அந்த லாட்ஜுக்கு யார் யார் வந்திருப்பாங்க, இந்த மாதிரி பல தகவல்களை என்ஐஏ எடுத்திருக்கும். இது எல்லாத்தையுமே வெளியில் வராது. அடுத்தடுத்து கைதுகள் நடக்கும் பொழுது பல விஷயங்கள் வெளியே வரும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கிரைம் தொடரில் சந்திப்போம். வணக்கம்.